எம்பி சசிகாந்த் செந்தில் வேப்பம்பட்டு ரயில் நிலைய சுரங்கப்பாதையில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.
லேடிஸ்
கொஞ்சம் அப்படி போயிடுங்க மேடம், அப்படி போயிடுங்க. சைடு வாங்கம்மா. அப்படியே கொஞ்சம் செல்லு கொஞ்சம்
நீங்களே அம்மா சைடில் வேணாம், என்ன எதிர் நிற்க சைடில் வேணாம்.
அங்க இருக்காரா?
வா.
நானும் போவோம், அவ்வளோதான். எங்க கூட வந்துட்டா எங்க கூட போயிடுவோம். இது எங்க நான் மாவட்டத்தில்
ஐயா கொஞ்சம்
பார்த்து போங்கம்மா, அவர் வழி விட்டுருங்க அந்த மாதிரி.
ஒரு வாரத்தில் ஒன்றுமே கண்டுக்காம இருக்கிறீங்க. வடிவேல் மாதிரி.
மூணே மாசத்துல சபையா முடிச்சு கொடுத்துருன்னு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆமாம், பேப்பரில் வந்துடல.
கொஞ்சம் தள்ளிக்கணும்.
இது தாண்ட முடியல, சொல்லுங்க. வண்டி வர
பேர் எழுதுறதுக்கு.
.
நல்லா காட்டுவாங்க.
கொஞ்சம் அந்த பக்கம் நீங்க சைடில் சொல்லுங்க. அண்ணா, வேணாம், வேணாம்.
பின்னாடி வேணாம், கேமராமேன்.
ஆ, வாங்க, வாங்க. பையன், நான் வந்துட்டேன்.
வாங்க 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 ஐயா.
உங்க கை தான் தெரியும்.
என்ன பண்ணுறது ஐயா? பத்திரிகையாளர் ஓடி தான் ஆகணும்.
ஆமாம். லாங்கா இல்லை, வேணாம், லாங்கா தலைவரா, லாங்கா.
You can see the wall over the one pipe over there, one right angle pipe. Just below that one wall is there.
Shed is there.
Wall is there. That location.
That
That wall, ahead of that wall.
அந்த கம்பியா நிக்குது.
Up to this portion.
Yeah. I got it. I got it. Actually, railway portion is completed.
Live போட்டுருங்க, லைவ்.
நல்ல ஐடியா. போட்டு விட்டோம்னா
அவர் கலெக்டர் பேசினாரு. நான் என்னோட இடத்துல நான் கொடுத்துருக்கேன். நான் என்ன சொன்னார் அவருக்கு எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை, 10 பேருக்கு உதவுதுன்னா நான் ஒன்றும் இல்லைன்னு தான் சார் அவர் சொல்லிட்டார் சார். கலெக்டர் முன்னாடியே சொல்லிட்டாரு.
வந்து கிளியர் பண்ணி
We will clear it. Yes. You clear it, you will start. We will start.
ஆனா எனக்கு என்ன
இல்ல, அதுதான்
கேட்கறதுக்கு
இல்லை, வண்டி வருதுன்றாங்க.
வண்டி வண்டி வந்தா
ஸ்பீடாக வரும்.
வண்டி.
This was the last letter we had written.
So that subway will only get it to pedestrian.
Yeah.
No. And then the exit is there.
The exit will be below the
Even the current issue won't be solved. Again.
எங்க அந்த லேடிஸ்?
இல்ல சார், இல்ல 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 இல்ல,
கொஞ்சம்.
ஒன்லி வாக்கிங் தான், வாக்கிங் தான்.
வந்து டிக்கெட் இங்க வாங்கிட்டு திரும்ப திரும்பி இந்த பிளாட்ஃபார்ம்.
அது கூடாதவே இந்த சைட்ல வண்டி வரதே எங்களுக்கு தெரியாது. கிட்டத்துல வந்ததான் ஆர்ன சவுண்ட் வரும்.
100 அடிக்கு முன்னாடி ஹார்ன் அடிக்கணும்.
Here what is happening is just the width of the platform is little long. What is happening, the width of my stair is also some land, 5 meter land.
Mic போட்டலாமா? Mic.
Then we have provide
பாதி போய் கேட்க
FOB actually, my tender is called, tenders also.
சும்மா.
யார்?
சரி நம்பர் சார், வியூ சார், சார் வாங்க சார்,
யார்?
கௌதம் அண்ணாங்க, கௌதம் அண்ணா.
வாங்க சார்.
அது வந்து ஒரு 5 மீட்டர் சொல்லுவாங்க. அதை வந்து பேசுங்க.
சார் சொல்லுங்க சார், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சார், கௌதம் அண்ணன் அந்த லைனா ரெண்டு மூணு பேருக்கு வரும் சார். ஆனா கூப்பிட்டு பேசினா தெரியும் சார்.
நம்ம கட்சிக்காரங்க.
கூப்பிட்டு பேசுனா கூட இன்னையோட போயிடக்கூடாது சார். அந்த ப்ராசஸ் நடக்கும்
நான் இருக்கேன்மா, விடுங்க.
ஆ பண்ணி தரேன்.
அது என் ஊரு.
ஆ
ஏன்னா
புடி, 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 புடி.
எல்லாம் முடிச்சிருவோம், don't worry. அதுதான் ஆஃபீஸர் வந்துருக்காங்க, பண்ணுவோம். கலெக்டர் கொஞ்சம் வேலை பண்ணிருக்காங்க, அதனால தான் இதெல்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. வேலை நடக்குது, எப்படியும் வேலை நடக்குது. நல்லா வந்துருக்காங்க. மாசம் 6 மாசம் ஆகலாம், ஆனா பர்மனெண்ட்டாக சால்வ் ஆயிடும்.
மறுபடியும் ஒரு உயிர் சேதம் வரக்கூடாது சார், வேற ஒண்ணே இல்லை.
இல்ல இல்ல, இவ்வளோ நாள் அது இப்போ வேலை நடக்கும்போது அது நடக்காது, நீங்க கோஆப்ரேட் பண்ணுங்க எல்லாருமே.
ஆமாம், நடக்கும் நடக்கும்.
அப்புறம் வந்து so we will get the ticket. I will talk to So at the same time, we are guaranteeing that they will do it. But what I want is a follow up on FOB and subway. Please contact. Okay, I will be following it up with you. You will be following it. If they are moving or not. Have you taken possession or not? Okay. And what I will do is I will tell them to give the land and we will do the compensation. Possession
கொடுத்துருவோம். சும்மா நல்லி கௌதம் பேசி நான்
ரெண்டாவது வந்து யாரு கான்ட்ராக்ட்?
என்ன இப்போ ட்ரோன் கேமரா மாதிரி இருக்குதா?
இல்லை சார்,
ட்ரோன் கேமரா மாதிரி இருக்குதா?
இல்லை சார்.
சரி, ஓகே. இல்ல, பண்ணணும் ஒர்க்.
நான் வாங்கி நம்பர் வாங்கி சார், நம்பர் வாங்கி கொடுத்தேன்.
என்ஜினியர் நான் பார்த்து.
ஆ சார், சார் ஒரு சின்ன request sir.
Dasan, it is now.
They are saying that the elevation, the subway elevation அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெடி பண்ணி நாங்கள்
ஒரு போட்டோ கேட்டீங்கல்ல.
We have to provide walking sheet also, just like we have done in
கொடியோடு
வேற என்ன வேலை இருக்காமா? இது ரெண்டு சப்வே ஒண்ணு, இது ஒண்ணு, அது ஒண்ணு, அவ்வளவுதானே?
ரயில்வே லைன் இருக்கு சார், தாண்ட முடியல ரயில்வே
அதை வந்துடும்.
ஹைட்டா இருக்கு சார், வயசானவங்க போக முடியல.
சார் வந்து பார்த்துட்டு போய் மறுநாள் 2-3 நாள்லயே வந்து அந்த மைக் அனௌன்ஸ் பண்ணிட்டு அது எவ்வளவோ எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப இதுவா இருக்கு. அதனால கொஞ்சம் கிராஸ் பண்ணா ரொம்ப எத்தனையோ வருஷம் பொறுத்து
Sir, excuse me sir. சார், இது கொஞ்சம் டிலே கூட குட்டம் ஒரு பிரிட்ஜ் ஒன்று போடுங்க சார். போடுறாங்க போடுறாங்க.
வழியே இல்லை சார் போறது. எல்லாம் 10 பேர் வாய் திறங்கலாமா? கொஞ்சம் மூவ் பண்ணுங்கம்மா.
நான் அதுக்கு ஒரு
சொல்லணும், வரும்போது சொன்னாங்கன்னா அவர் அந்த பக்கம் போனார்.
அவங்க உங்கள்கிட்ட தான் பேசியிருந்தாங்க. என்னையா?
வர்றவங்க போகிறவங்க அப்படியே தூக்கி போட்டு போயிடுறாங்க. நாங்கள் சங்கத்தில் ஒருக்கா க்ளீன் பண்ணோம் ஃபுல்லாக செலவு பண்ணி, அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி திருப்பி இது பண்ணுறாங்க. வண்டியில் வரவங்க போட்டு
எங்களுடைய வாழ்வாதாரமே
இல்லைம்மா, நான்
போய் அப்படியே வழிக்கு சொல்லுங்க.
மறுநாளே பார்த்தா கூட அப்படிதான் இருக்கும். அவங்களே பார்த்துட்டு ரோட்டு வழி போறதுக்கே வழியில பழம்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அது ஆசையை உங்க கண்ணு இருக்காங்க. அதை நான் கேட்க கூட முடியல. யார் இருந்துட்டு போறாங்க, இருக்க போறேன், போயிட போறேன். ரயில்வே இடத்துலயே அவங்க இடத்துலயே அவங்க நாங்க என்ன சார் பண்ணுவோம்? இங்க நாங்க லோக்கல்
கட்சி ஆளுங்கன்னா மைக்கு
நீங்க வந்து லோக்கலோ வெளியோ யாருக்கு என்ன வேலை அந்த வேலை செஞ்சாகணும். நீங்க லோக்கல்ல போலீஸ்காரர் இருந்தா திருடனை பிடிச்சி தான் ஆகணும். நான் பிடிக்க மாட்டேன்னு சொன்னேன். பஞ்சாயத்துக்கு அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ரயில்வே இடத்துல அவங்க பாத்துக்கோங்க. அது பஞ்சாயத்து இடத்துல நீங்க பாத்துக்கோங்க. நம்ம ஆளுங்க வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க. போட்டீங்கன்னா அவங்க ஃபைன் போடுவாங்க, அடுத்து கேஸ் போடுவாங்க.
சார் ஒரு நிமிஷம், அந்த வார்த்தைக்கு மட்டும் தான். அதே மாதிரி நான் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே இருந்தான் கேட்கும் போது வந்து அவதூறான வார்த்தைகள் சார். ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவதூறான வார்த்தைகள். அந்த அவதூறான வார்த்தைக்கு வரும்போது ஒரு வாட்டி கேட்டா இப்போ அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவர், அவர் ஒரு பதவியில அவர் கேட்கும்போது கூட அவர் போன பிறகு அவரை வந்து ஒரு அசிங்கமான வார்த்தை பேசினா அப்போ எப்படி சார் இருக்கும்? திருப்பி பேச முடியுமா சார்?
நீங்க அவங்க என்ன பேசிட்டு
இல்ல சார், சொல்லி இப்போ இவங்க இந்த சிஸ்டரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
எந்த பக்கம்?
கிட்ட வர சொல்றாங்க.
உள்ள இருக்கு பாரு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் வழி விட்டுருங்க. பின்னாடி போங்க. ஐயா கொஞ்சம், ஐயா
வழி விடுங்க, ப்ரெஸ்ஸுக்கு வழி விடுங்க.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க.
இல்லை ப்ரெஸ்ஸுக்கு வழி விடுங்க. எல்லாம் பின்னாடி போனேன், எல்லாம் பின்னாடி போனேன், எல்லாம் முன்னாடி நின்னு நீங்க யாரும் ஃப்ரீ பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் வந்துருங்க.
வண்டி ஏதாவது பாஸ் ஆகும்.
அவர் பின்னாடி நீங்க சைடில் போடுங்க, நான் கரெக்டாக
மாடு போகுதுனாங்க, ஒரே ஒரு கல் ஏத்தி விட்டா போதும்.
நான் பேசுறேன்.
ஓகே, நான் உங்க கவனத்துக்கு
அந்த பக்கம் யாரும் பின்னாடி விழுந்துடாதீங்க.
அந்த பேட்டி போறாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க சார்.
அவர் வரமாட்டார்.
கொஞ்சம் சைடில்.
இன்றைக்கு நம்மளுடைய திருவள்ளூர் தொகுதியில் வேப்பம்பேட்டு இங்கே வந்து ரெண்டு ஓவர் ஹெட் பிரிட்ஜ் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சப்வேவும் பெண்டிங் இருந்தது. அது ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்திருந்தோம். நான் நம்ம ஊராட்சி தலைவர் துர்கா பாஸ்கர் மற்றும் ஊராட்சி தலைவர் வேப்பம்பேட்டு எல்லாமே வந்திருக்காங்க. ரொம்ப லாங் பெண்டிங் இருந்த ஒர்க் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். அது கலெக்டரோட இன்டர்ஃபரன்ஸில் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மீதி இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்க சால்வ் பண்ணி லோக்கலில் அந்த லேண்ட் அக்விசிஷன்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரயில்வே டிவிஷனல் இன்ஜினியரும் வந்திருக்காரு. அந்த மாதிரி எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் இதெல்லாம் சீக்கிரமாக நடக்கணுன்ற ஒரு எண்ணத்துல எல்லாருமே ஒன்று கூடி தான் இந்த வேலையை பண்றாங்க. அதனால கூடிய சீக்கிரமே ஒரு 6 மாதத்திற்குள் இந்த 2 வேலையும் முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சப்வே வந்து இமீடியட்டா கூட ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்ல அதுக்கு அப்ரோச்சை முடிச்சிருவாங்க. இந்த 2 இதுவும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஆகிற டைம் மட்டும் தான், மீதி எல்லா ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆயிடுச்சு.
சார், செவ்வாப்பேட்டையில் நிலுவையில் இருக்கிற அந்த
நெக்ஸ்ட் அங்கே தான் போயிடும். நெக்ஸ்ட் அங்கே தான் போயிடும்.
சரி, இது உங்கள் சொந்த ஊர், சொந்த மண்ணில் இன்றைக்கி ஆய்வு பண்ணியிருக்கீங்க.
எல்லாமே நம்ம சொந்த ஊர் தான். ஆனாலும் நானே கிராஸ் பண்ணி அடிக்கடி போறேன். ஆனா இது வந்து நல்ல விஷயம் என்னன்னா, ரொம்ப நாளா பெண்டிங் இருந்தது, இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஆகிற டைம் தான், கன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாஸ்ட் பண்ணி முடிச்சுடுவோம்.
Thank you.
ஷார்ட்டாக போதும். என்ன ஷார்ட்டாக வா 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 வா. அம்மா கொஞ்சம் வழி விட்டு போங்க.
அந்த கிங்கு.
மகளிர்ல வாங்க, மகளிர்ல வாங்க, மகளிர்ல வாங்க.